அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதி புத்திசாலியா இருக்காங்க. அதே நேரத்துல சாமர்த்தியசாலியா கூட இவங்க இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த சொல்ல அடுத்தவங்க கிட்ட சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க. இவங்களுக்கு சுய நலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கள்ளம் கபடம் இல்லைங்க, வெள்ளை உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட இவங்க இருக்காங்க. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. களத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு பிரகாசமான மாதமா இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இன்பமான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் நீங்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை, கவலை, கண்ணீருங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க வெளி தோற்றத்துல கரடு முரடா இருந்தாலும் மனதளவுல இனிமையானவங்களா இருக்காங்க. யாருக்கும் துரோகம் நினைச்சதே கிடையாதுங்க. இவங்க மற்றவர்களால தவறா புரிந்து கொள்ளப்படுறாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க மற்றவர்களால வாழ தகுதியற்றவர்கள் அப்படின்னு ஒதுக்கப்படுறாங்க. இவங்க தங்களோட கஷ்டங்களை புரிந்து கொள்ள யாரும் இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க தங்களை சுற்றி இருக்கிறவங்க தங்களை புரிந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி நிக்கிறாங்க. இவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே இருக்க வேண்டுங்க. மத்தவங்க என்ன நினைச்சாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இவங்களுக்கு உண்மை, உழைப்பு, மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காத நல்ல மனம் இருக்கிறதுனால கடவுள் இவங்களுக்கு ஒரு நாளும் கெடுதல் செய்ய மாட்டாரு. நல்லது மட்டும்தாங்க செய்வாரு. ஆடி மாதத்துல விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. சூரிய பகவான் கடகம் ராசியில இணைவதால இது தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமா அமையுதுங்க. மற்றவர்கள் உங்கள் ஆட்டம் முடிந்து விட்டதுன்னு சொன்னாலும் உங்க வாழ்க்கையில இனிமேல் தாங்க ஆட்டமே ஆரம்பமாக போகுது. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு லாட்ரி மூலம் பணம் வரும் வாய்ப்பு இருக்குதுங்க. பெரிய சிந்தனை உண்டாக போகுது. ஆடம்பரமான வாழ்க்கைய வாழ போறீங்க. பெரிய வீடு கட்ட போறீங்க. சொத்துக்கள் வாங்க போறீங்க. உங்க மனசுல நல்ல எண்ணங்கள் தோன்ற போகுது. வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெடுதல் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. செவ்வாய் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறதுனால வேலையில பதவி உயர்வு ஏற்பட போகுது, சம்பள உயர்வு ஏற்பட போகுது, இடமாற்றம் ஏற்பட போகுது, உங்களுடைய தொழில்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையே அருமையா இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க.
அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் 8ஆம் வீட்டுல அமர்றதுனால பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. ஆனா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லதுங்க. வெளியூர்ல இருக்கிறவங்க அப்பா அம்மா கிட்ட அடிக்கடி போன்ல பேசுங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயங்கள்ல மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படுங்க. ஆரோக்கியத்துல அக்கறை தேவைங்க. கால்வலி, கைவலி, முதுகு வலி, கால்சியம் குறைபாடு, வைட்டமின் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. உடற்பயிற்சி செய்யறது நல்லதுங்க. வயிறு தொடர்பான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. ஆடி மாதத்துல பசுமாட்டுக்கு உணவளிப்பது நல்லதுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. நினைத்ததெல்லாம் நடக்கும். முடியாத காரியங்கள் எல்லாம் கூட முடிய வைக்கும். நம்மளுடைய கடவுள் அருளால எல்லாமே நல்லதா நடக்குங்க. பண விஷயத்துல குறைவு இருக்காதுங்க. ஆனா யாரையும் நம்ப வேண்டாம். திடீர் வாய்ப்புகளை நழுவ விடாதீங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பா வேலை செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. எதிலும் போதும்னு நினைக்க மாட்டீங்க. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்கிறவங்க கவனமா செயல்பட வேண்டுங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆடி மாதம் யோகமான மாதமா இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்க எண்ணம் போலவே உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி 18 மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க.
ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏத்துங்க. தினமும் காலையில சூரிய பகவான நமஸ்காரம் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல பைரவரை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக விசாகம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மனதில் பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால சில நேரங்கள்ல சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடலாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. குரு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால செயல்பாடுகள்ல தடுமாற்றம் ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி பின் விளைவுகளை யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. குருவின் பார்வை 12, 2, 4 ஆகிய இடங்களில் இருக்கிறதுனால வீண் செலவுகளை குறையுங்க. தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரப்போகுது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. பண வரவு சீராக போகுது. கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்காக நீங்க முயற்சி பண்ண போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆடி மாதம் யோகமான மாதமா இருக்கு. அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்குதுங்க. சனி பகவான் வக்ரம் அடைறதுனால நெருக்கடிகள் விலகக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. மன நிம்மதி உண்டாக போகுது. பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்க போகுது. குலதெய்வ வழிபாட்டை குடும்பத்துடன் செய்வது நல்லதுங்க. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு உயர போகுது. ராசிநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பார்த்த பண வரவு உங்க கைக்கு வரப்போகுதுங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக ரீதியாக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆடி மாதம் நன்மைகளை தரக்கூடிய மாதமா இருக்கு. கடந்த மாதத்துல இருந்த நெருக்கடிகள் விலக போகுது. புத்தி கூர்மையால நினைத்த காரியத்தை சாதிக்க போறீங்க. உடல் பாதிப்புகள் நீங்க போகுது. எதிரிகளால ஏற்பட்ட சங்கடங்களுக்கு முடிவு வரப்போகுதுங்க. தொழில் மீதான அக்கறை அதிகரிக்க போகுதுங்க. புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. புதுசா இடம் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கையில செல்வாக்கு உயர போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.